அனைவருக்கும் வணக்கம். சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த சனி வக்ர நிவர்த்தி நவம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நிகழ இருக்கு. இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் நம்மளுடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம கம்ப்ளீட்டா டீட்டெயிலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது மூன்றாவது ராசியா வரக்கூடியது mithunam. மிதுன ராசி மற்றும் மிதுன ராசியுடைய நட்சத்திரங்களான மிருகஷீடம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு பத்தாம் இடத்துல டிராவல் ஆயிட்டு இருக்காரு. நம்ம இப்ப பாகிய சனி கடந்து இப்போ ஜீவன சனியை எதிர்கொண்டுகிட்டு இருக்கோம். இந்த ஜீவன சனி நிச்சயமா நிறைய நல்ல மாற்றங்களை கொடுக்கும். அதே மாதிரி இந்த வக்ரத்துல இருந்த சனி பகவான் இதுவரைக்கும் நமக்கு ஒரு நல்ல மாற்றத்தை தான் கொடுத்தாரு. பெரிய அளவுல பாதிப்புகளை கொடுக்கல. நிறைய சுப மாற்றம், தொழில் ரீதியா உத்தியோக ரீதியா நிறைய சுப மாற்றம், சுப வளர்ச்சிகளை கொடுத்தாரு. இப்ப வக்ர நிவர்த்தி ஆகக்கூடிய சனி பகவான் சில நிலைகள்ல கொஞ்சம் கடினமான அமைப்புகளை கொடுத்தாலும் குரு பார்வையில அந்த சனி பகவான் வர்றதுனால எல்லாத்தையும் சமாளிக்கிற அமைப்பையும் சேர்த்தே நமக்கு கொடுத்துருவார். அதனால இந்த நேரத்துல மிதுனத்திற்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சொல்லலாம் நல்ல வளர்ச்சி, நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய சுப மாற்றங்கள் இருக்கும், சுப வளர்ச்சிகள் இருக்கும். சில விஷயங்கள், அதாவது சனி பார்க்கக்கூடிய இடங்களை கொஞ்சம் மத்தியமப்படுத்துவார். சனி பார்க்க அந்த இடம் பால்னு சொல்லியிருக்காங்க. சனி பார்க்க சர்வநாசம்னு சொல்லுவாங்க. அதன் அடிப்படையில சனி நமக்கு பாக்யாதிபதியாகவே வந்தாலும் சனியுடைய பார்வை ஏதோ ஒரு விதத்துல சில டிஸ்டர்பன்ஸை பண்ணுது. அதன் அடிப்படையில சனியுடைய மூன்று பார்வைகள் மிக முக்கியமான இடமாகிய நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு பனிரெண்டாம் இடம், அதே மாதிரி நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்திற்கு நான்காம் இடம், மேலும் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்திற்கு ஏழாம் இடம், இந்த இடங்கள் எல்லாம் பதியுது. மிக முக்கியமான இடங்கள் இதெல்லாம். சோ இந்த இடங்கள் சார்ந்த விஷயங்கள்ல சில டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அதை நான் உங்களுக்கு டீடெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதலாவது அந்த சனி வக்ர நிவர்த்தியில நமக்கு எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கிறத டீடெயிலா பார்த்துடலாம். குருவுடைய பெயர்ச்சி அப்படிங்கிறது நமக்கு சாதகமா இருக்கு. குரு ரெண்டாம் இடத்துல வந்து உச்சமாகிறாரு. அதாவது வந்து ஏழு பத்துக்குரிய ஒரு யோக கிரகம், ஒரு சுப ஆதிபத்தியம் பெற்ற ஒரு கிரகம் குரு. அதுலயும் குரு வந்து நமக்கு இயற்கை சுபராகவும் வந்துருவாரு. அவர் ரெண்டாம் இடத்துல வந்து உச்சம் ஆகிறது மிக மிக அற்புதமான மேன்மையான ஒரு அமைப்பு. அதன் அடிப்படையில ரெண்டுல வந்து குரு உச்சமாகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குருவுடைய பார்வையில இந்த சனி பகவான் வர்றது, அதுவும் உச்ச குருவுடைய பார்வையில இந்த சனி பகவான் வர்றது இன்னும் ஒரு தனி சிறப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதன் அடிப்படையில ஃபர்ஸ்ட் உத்தியோகத்துல ஒரு நல்ல மேன்மையை கொடுத்துருவார். இந்த சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு நவம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு உத்தியோகத்துல ஒரு தன்னிறைவு, உத்தியோகத்துல ஒரு நல்ல மேன்மை, உத்தியோகம் சார்ந்த வகையில நல்ல முன்னேற்றம் அதை சிறப்பா கொடுத்துருவாரு. உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோக வாய்ப்பை அற்புதமான முறையில கொடுத்துருவாரு. இந்த டைமிங்ல உத்தியோகத்துக்கு நீங்க என்ன என்ன உத்தியோகத்தை ட்ரை பண்ணாலும் அது கிளிக் ஆயிடும். ஸோ அது வந்து ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயமா இருக்கு. எனி ஜாப் நீங்க கவர்மெண்ட்டுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, பிரைவேட்டுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இந்த டைமிங்ல அதுக்கு ஆப்ஷன் வந்துச்சுன்னா அது கிளிக் ஆயிடும். ஸோ அதுக்கு வந்து ஒரு பாசிட்டிவான சைனை இந்த நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல இந்த சனி பகவான் காமிக்கிறாரு. அடுத்தது சனி பகவான் தொழில் ரீதியா இருந்த சிரமங்களை மாற்றம் செய்யறாரு. தொழில் ரீதியா நல்ல மேன்மை, தொழில் ரீதியா நல்ல ஒரு முன்னேற்றம், அதை வந்து இந்த வக்ர நிவர்த்திக்கு பிறகு கொடுத்துருவாரு. மேலும் நிறைய பேருக்கு தொழில் சிந்தனையை கொடுப்பாரு. ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் பீப்புளுக்கு வந்து பார்த்தோன்னா இந்த ஜீவன சனி ஸ்டார்ட் ஆனதுல இருந்து பார்த்தோன்னா தொழில் சிந்தனை வரும். இந்த தொழில இன்வெஸ்ட் பண்ணுவோமா, இந்த தொழிலை ஸ்டார்ட் பண்ணுவோமா, நம்ம சொந்தமா சுய தொழில் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணணும், எவ்வளவு நாள் நம்மளும் வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரியான ஐடியாலஜி எல்லாம் வந்திருக்கும். அதை ஒரு சிலர் எக்ஸிக்யூட் பண்ணிருப்பாங்க. அந்த எக்ஸிக்யூட் பண்ணவங்களுக்கு இந்த டைமிங் வந்து ஒரு வளர்ச்சியான நேரமா இருக்கும். ஏன்னா வந்து குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துடுறாரு. பத்தாம் அதிபதி உச்சமாகிறாரு, ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல உச்சமாகிறாரு. எனவே இந்த நேரத்துல தொழில் ரீதியா இன்வெஸ்ட் பண்ணதை நீங்க இன்வெஸ்ட் பண்ணதையாச்சும் ரிட்டர்ன் எடுத்துருவீங்க. அந்த ப்ராஃபிட் கிடைக்கலனாலும் இன்வெஸ்ட் பண்ணதை ரிட்டர்ன் எடுத்துடலாம். சோ அதுக்கு வந்து ஒரு சாதகமான காலகட்டம். ப்ராஃபிட் இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன், நல்ல தன லாபம்லாம் உண்டு. எனவே செய் தொழில ஒரு தன்னிறைவு அடையக்கூடிய அமைப்பை இந்த நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல mithunam rasi மிதுன ராசியுடைய நட்சத்திரங்கள்லாம் அனுபவிக்க காத்திருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். எனவே தொழில் உத்தியோகம் சிறப்படைய போது தொழில் உத்தியோகத்துல நல்ல மேன்மையை கொடுத்துருவாரு. அதே மாதிரி சனி வந்து பார்த்தோம்னா பாகியாதிபதி, பாகியஸ்தானத்துல ராகு இருக்காரு. தந்தை சார்ந்த விஷயங்கள சில டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் இருக்கும். தந்தை சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் தேவை. இருப்பினும் தந்தையுடைய ஆதரவு உங்களுக்கு பரிபூர்ணமா இருக்கும். தந்தை சார்ந்த வகையில உங்களுக்கு நிறைய ஆதரவு இருக்கும். தந்தையுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கும். தந்தையால ஆதாயம் உண்டு. தந்தை வந்து உங்களுடைய முயற்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. சோ இதெல்லாம் நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது பொருளாதார ரீதியா நல்ல மேன்மையை சந்திக்க அந்த mithunam தயாராயிட்டு இருக்காங்கன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா ரெண்டுல வந்து குரு உச்சமாகிறாரு. எனவே தன லாபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். பணவரவு கணிசமா இருக்கும். தேவைகள் எண்ணங்கள்லாம் பூர்த்தி ஆகும். ரொம்ப நாளா நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க விஷயங்களை இப்ப செயல்படுத்துவீங்க. ரொம்ப நாளா உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள்லாம் அந்த நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல உங்களுக்கு பரிபூர்ணமா நிறைவேற ஆரம்பிக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு ப்ரிடிக்ஷனா எடுத்துக்கலாம். அதே மாதிரி குடும்பத்துல சுப நிகழ்வு சுப நிகழ்வு சார்ந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். அதுக்கு மாற்று கருத்தே இல்ல. திருமணம் சார்ந்த முயற்சியில இருக்கீங்கன்னா அதுல ஒரு சுப செய்தி கிடைச்சிடும். குடும்பத்துல அந்த திருமணம் சார்ந்த சுப பேச்சுவார்த்தைகள்லாம் எடுக்க ஆரம்பிப்பாங்க. எனவே குடும்பத்துல மங்களகரமான பேச்சுவார்த்தைகள்லாம் அதிகமா நடக்கும். சுப மாற்றத்திற்கான அறிகுறிகள்லாம் தென்படும். நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல ஃபேமிலியில ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயம், நல்ல மாற்றம் நிச்சயமாக நிகழும். அடுத்தது வாக்கு பலிதம் அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். பேச்சுல ஒரு இனிமைத்தன்மை வெளிப்படும். இந்த நேரத்துல உங்களுக்கு தேவையான விஷயங்களை பேசியே சாதித்துக் கொள்வீங்க. பொதுவாகவே mithunam rasi மிதுன ராசியுடைய நட்சத்திரங்கள் எல்லாம் நல்ல வாய்ஜாலம் மிக்கவர்கள், நல்ல பேச்சு திறன் உடையவங்க. இவங்களுக்கு வந்து பேச்சு இல்லைன்னா தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். நல்ல பேச்சு, நல்ல ஒரு பேச்சால ஆதாயம் அடையக்கூடிய ஒரு அற்புதமான ராசினா அது mithunamனு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா குரு ரெண்டாம் இடத்துல உச்சமாகிறது, சந்திரனோட வீட்டுல குரு இருக்கிறது, இதெல்லாம் ஒரு சிறப்பான அமைப்பு இந்த கோச்சார ரீதியாக. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நல்ல தைரியத்தை கொடுத்துருவாரு. ஒரு கான்பிடென்ட் இப்ப அதிகரிக்கும். இப்போ உங்களுக்குன்னு ஒரு ஒரு உத்வேகம் பிறக்கும், ஒரு கான்பிடென்ட் கிடைக்கும். எதிர்காலம் பற்றிய அந்த கவலை குழப்பத்துக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். ஜன ஜென்ம குரு விலகுறாரு, அதனால அதீதமான சிந்தனை குழப்பங்கள்லாம் இப்ப விலகும். இப்ப வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் டைட்டா பிஸி ஷெடியூலா போயிட்டு இருப்பீங்க. யோசிக்கிறதுக்கே நேரம் இல்லை சார், அந்த மாதிரியான ஒரு டைம். ஏன்னா கடந்த காலகட்டம் நம்ம ரொம்ப யோசிச்சாச்சு. ஜென்ம குரு வந்து என்ன பண்ணிட்டுனா அதிகமான சிந்தனை, அதிகமா தனிமையை விரும்புறது, அதிகமா யோசிக்கிறது, ஒரு விஷயத்துல தெளிவடைய முடியாம அதிகமா குழப்பிக்கிறது, இதை தான் ஜென்மகுரு நமக்கு அதிகமா கொடுத்துச்சு. மென்டலி கொஞ்சம் ப்ரெஷரான அமைப்பு இருந்திருக்கும் கடந்த காலகட்டம். ஆனா இப்போ நவம்பர் இருபத்தி ஏழுக்கு பிறகு நம்ம பார்த்தோம்னாக்கா யோசிக்கிறதுக்கே டைம் இல்லை சார், அந்த அளவுக்கு நான் பிஸியா இருக்கேன் சார், அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா அந்த இந்த பயணம் வந்து எங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஒரு ஒரு நிறைவா இருக்கு, மகிழ்ச்சியை தருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு மன உணர்வை இந்த ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் தருவார். ஆகவே பேச்சால ஆதாயம் உண்டு, தனலாபம் சிறப்பா இருக்கும், ஆசைகள் நிறைவேறும், குடும்பத்துல சுப மாற்றம், சுப விசேஷங்கள்லாம் நடக்கும். தங்க அணிகலன்கள் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு இது ரொம்ப ஒரு ஃபேவரான டைம் பீரியட்னு நான் சொல்லுவேன். தங்க அணிகலன்களை வாங்கலாம், தங்கத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ரொம்ப சிறப்பான நேரம் இது. அடுத்தது ஹெல்த் நம்ம அனலைஸ் பண்ணும்போது உடல் ரீதியா இருந்த அந்த உபாதைகள்லாம் குறையும். இருந்தாலும் மருத்துவ செலவு எட்டி பார்க்கும். இந்த நேரத்துல ரொம்ப நாளா இருக்கக்கூடிய உடல் ஆரோக்கிய பிரச்சனைகளுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுப்பீங்க. மருத்துவ செலவை செய்து அந்த பிரச்சனையிலிருந்து இப்ப மீண்டு வருவீங்க. மருத்துவ செலவு இருக்கும், ஆனா அதை நம்ம சுபவிரயமா எடுத்துக்கலாம். ஏன்னா ஹெல்த் கண்டிஷன் நமக்கு வந்து மேன்மை அடையுது. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் மாற்றங்கள் நிச்சயமாக நிகழும். நிறைய பயணங்கள் இருக்கும், நிறைய பயணம். ஏன்னா எட்டாம் இடத்தை குரு பார்த்து சுபத்துவப்படுத்துறாரு. எனவே நிறைய பயணம் இருக்கும். இந்த நேரத்துல வந்து அதிகமா டிராவல் பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். ஆனா அந்த டிராவலிங்லயும் உங்களுக்கு ஒரு நல்ல ஆதாயம் கிடைக்கும். புதிய மனிதர்களுடைய தொடர்பு கிடைக்கும். பெரிய புதிய விஷயங்களுக்கு இந்த நேரத்துல போராடுவீங்க. சோ அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல சுபத்துவமான வளர்ச்சியை டெஃபினட்டா பெற்றுக் கொடுக்கும். அதே மாதிரி தொழில் உத்தியோகத்துல என்னதான் மேன்மை இருந்தாலும் சனி வக்ர நிவர்த்திக்கு பிறகு ஒரு மைல்டான பிரஷர் இருக்கும், அதுல மாற்று கருத்து கிடையாது. கொஞ்சம் கடினமான தன்மையை கொடுப்பாரு, கொஞ்சம் டாஸ்க் கொஞ்சம் ஹெவியா மாறும். நவம்பர் இருபத்தி ஏழுக்கு மேல தொழில் உத்தியோகத்துல கொஞ்சம் வந்து பொறுப்பு இன்னும் கொஞ்சம் கூடுதலா அதிகரிக்கும், ஒரு கமிட்மெண்ட் கொஞ்சம் அதிகரிக்கும். எனக்கு வந்து ஏதோ ஒரு மாதிரி ரொம்ப ப்ரெஷரா இருக்கு, ஒர்க் லோடு கொஞ்சம் அதிகமா இருக்கு, நான் அதிகமா டியூட்டி பாக்குறேன், நைட் ஷிஃப்ட் அதிகமா பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரியான கம்ப்ளைண்ட் ஒரு சிலருக்கு வரலாம். இருப்பினும் குரு பார்வையில் இருக்கிறதுனால எல்லாத்தையும் சமாளிப்பீங்க, எல்லாத்துலயும் ஒரு உயர்வை கொடுத்துருவாரு. போடுற எஃபோர்ட்டுக்கான ஒரு நல்ல தகுந்த ஊதியத்தையும் தகுந்த வளர்ச்சியும் நிச்சயமாக கொடுத்துருவாரு. தைரிய அபிவிருத்தி உண்டாகும், பயணத்தால ஆதாயம் உண்டு, பெரிய புதிய மனிதர்களால ஆதாயம் உண்டு. ஸோ இதெல்லாம் நம்ம வந்து பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல சுப விரைய கடன்களை வாங்குவீங்க, சுப விசேஷத்துக்காக கடன் வாங்குவீங்க. அந்த கடன்ல ஒரு நல்ல மாற்றம் இருக்கும், நல்ல வளர்ச்சி இருக்கும். கடன் வாங்குறதுனால உயர்வு உண்டு, அதுல மாற்று கருத்து இல்ல. வாங்கக்கூடிய கடன் வந்து ரொம்ப ஹை லெவல் இல்லாம உங்களுடைய தகுதி நிலைகளை புரிந்து அதற்கு ஏற்றாற் போல அந்த கடன் சுமையை நீங்க வச்சுக்கிறது நல்லது. ஸோ பொதுவா அந்த நேரத்துல கடன் வாங்கலாமானாக்கா வாங்கலாம், தாராளமா வாங்கி ஏதாச்சும் சுப மாற்றம் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல எதிரிகளால ஏற்பட்ட தொந்தரவு பிரச்சனைகள்லாம் குறையும். ஸோ அதையும் நம்ம ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அதன் பிறகு நம்ம பாக்குறது உடல் ரீதியா இருக்கக்கூடிய அந்த உபாதைகள்லாம் நீங்கும். நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தான் ஆறாம் இடத்தையும் குரு பார்த்துருவாரு. ஸோ வந்து உபாதைகள்லாம் நீங்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஒரு பாசிட்டிவா எடுத்துக்கலாம். அடுத்தது சனி பகவானுடைய பார்வை அப்படிங்கிறது நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு பன்னிரெண்டாம் இடத்துல பதியும். எவ்வளவு சம்பாதிச்சாலும் சரி கையில நிக்காது. இது வந்து நம்ம ஒரு நெகட்டிவ் பாயிண்ட்டுக்கு நம்ம எடுத்துட்டு வந்துடலாம். அதாவது வந்து இப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது ஒரு பாசிட்டிவான ஒரு பாயிண்ட். அதாவது சனி வக்ர நிவர்த்தியில இதெல்லாம் பாசிட்டிவா இருந்துச்சுன்னு பார்த்தோம். இப்போ நெகட்டிவ் சைடை நம்ம பார்க்கலாம். எதுல நம்ம அதீத விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்கலாம். அதாவது சனியுடைய பார்வை பனிரெண்டுல பதிகிறதுனால எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில நிக்காது. பணம் அப்படியே கரைஞ்சிக்கிட்டே இருக்கும், மாத்தி மாத்தி செலவு வந்துகிட்டே இருக்கும். அதை நம்ம கடன் கட்டுறோமோ அல்லது வந்து வேற ஏதோ ஒரு விஷயத்துக்கு விரயம் செய்யறோமோ அப்படியே கரைஞ்சிரும். அதில் கையில பணமா எதுவும் வச்சுக்காதீங்க. டக்குன்னு ஒரு சேலரி வருதுன்னா ஏதாச்சும் ஒரு நல்ல விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணிடுங்க. கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணலாம், அதுக்கு இது தகுந்த நேரம். நீ வந்து கையில பணமா வச்சுக்காம ஏதாச்சும் நல்ல விஷயங்களுக்கு சுப காரியங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. ஸோ இதை நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு ஃபர்ஸ்ட் அலர்ட். அடுத்தது நம்ம பாக்குறது வந்து பயணம் அதிகமா இருக்கிறதுனால கொஞ்சம் டயர்டா ஃபீல் பண்ணுவீங்க. அதனால தகுந்த உணவு, டயத்துக்கு சாப்பிடுறது, டயத்துக்கு தூங்குறது, உங்களை கொஞ்சம் ரிலாக்ஸா பாத்துக்கிறது, இதுல எல்லாம் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா அயன சயன போகஸ்தானத்தை சனி பகவான் பாத்துடுறாரு. எனவே டயத்துக்கு சாப்பிட முடியாது, டயத்துக்கு தூங்க முடியாது, இதை ஒரு மாதிரி கொஞ்சம் அலைச்சல் அதிகமா இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கும். எல்லாம் கொஞ்சம் நேரம் கடந்து போகக்கூடிய சூழ்நிலைகளை இது சுட்டி காட்டுது. எனவே இதெல்லாம் கொஞ்சம் அலைன் பண்ணிக்கிறது நல்லது. எதையும் வந்து ப்ராப்ளமா முத்த விடாம இந்த இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் அலைன் பண்ணிக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஷெட்யூல் போட்டு அந்த டயத்துக்கு தூங்குங்க, அந்த டயத்துக்கு சாப்பிடுங்க. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது சனி பகவானுடைய சமசப்தம பார்வை நம்முடைய ராசி நம்முடைய நட்சத்திரத்துக்கு நான்காம் இடத்துல பதியுது. இதை சுகஸ்தானம், தாயார் ஸ்தானம், வித்யாஸ்தானம் சொல்லுவோம். எனவே தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல அக்கறை தேவை. தாயார் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தாயாருக்கு இந்த நேரத்துல மனக்கவலை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. எனவே தாய் சம்பந்தப்பட்ட விஷயம் என்டையர் விஷயத்திலையும் கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லது. அடுத்தது நம்ம பாக்குறது வந்து இந்த நேரத்துல வந்து தாய் சார்ந்த யோசனைகளும் கவலைகளும் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மேலும் சுகஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறதுனால மன ரீதியா சில கவலைகளும் கலக்கங்களும் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. மனம் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் தேவை. மனம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாச்சும் ஒரு குறைய வச்சிருவாரு இந்த சனி பகவான். ஏதோ ஒரு விஷயத்தை நினைச்சு ரொம்ப பெயின்ஃபுல்லா ஃபீல் பண்ற மாதிரியான ஒரு உணர்வை கொடுப்பாரு. எனவே அந்த மன ஆரோக்கியத்துல இந்த நேரத்துல கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். மெடிடேஷன் பண்ணுங்க, மைண்டை கொஞ்சம் ஃப்ரீ பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க, நிறைய மூச்சு பயிற்சி பண்ணுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ரெமடியா இருக்கும். அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ், மாணவ மாணவிகளுக்கு கல்வி சார்ந்த வகையில சில ப்ரெஷரான அமைப்பு இருக்கும். இந்த டைமிங்ல வந்து படிப்பு சார்ந்த வகையில ஏதோ ஒரு மாதிரியான பய உணர்வு, படிப்புல வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஒரு மனநிலையை வந்து இந்த சனி பார்வை நமக்கு கொடுக்கும். எனவே இந்த நேரத்துல மாணவ மாணவிகள் கல்வி சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. படிப்புல கொஞ்சம் கூடுதல் அக்கறை எடுத்துக்கிறது நல்லது. தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணம், வெளியிடங்கள்ல அதிகமா சுத்துறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது. மேலும் நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் மன வருத்தம் ஏற்படுறது வாய்ப்புகள் உண்டு. எனவே அதுல எல்லாம் நீங்க வந்து கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். அடுத்து அந்த வண்டி, வாகனம், வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல எல்லாம் கொஞ்சம் செலவுகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சனி பார்வை நான்காம் இடத்துல. எனவே வந்து வண்டி, வாகனம், வீடு சார்ந்த வகையில சில பழுது நீக்கல் சார்ந்த வகையில சில செலவுகள் ஏற்பட்டு நீங்கலாம். சோ அதுலயும் கொஞ்சம் கவனம் தேவை. அடுத்தது சனி பகவானுடைய பத்தாவது பார்வை நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரத்துக்கு ஏழாம் இடத்துல பதியும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். வாழ்க்கை துணை சார்ந்த வகையில ஏதாச்சும் ஒரு கவலை உணர்வு, வருத்த உணர்வு இது கொடுக்கும். எனவே திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. கொஞ்சம் சகிப்புத்தன்மையோட போய்க்கணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஏழாம் இடத்துல குரு பார்வை நீங்குது. இந்த நேரத்துல அதீதமான வாக்குவாதங்கள் வரலாம். இருந்தாலும் குடும்பஸ்தானம் சிறப்பாக இருக்கு. அப்படியே அது வந்து ரொம்ப சீரியஸான சண்டையா வந்தாலும் ஃபைனலா அது ஒரு மாதிரி காமெடியா மாத்தி விட்டுரும். இல்ல பெருசா பயப்பட வேண்டாம். இருந்தாலும் கொஞ்சம் சகிப்புத்தன்மையோடு இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனால எல்லாத்தையும் வாயாலேயே பேசி சமாளிச்சிடுவீங்க. சோ அது வந்து மிதுனத்துக்கு இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். குறிப்பா வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த வகையில கொஞ்சம் அக்கறை தேவை. அடுத்தது வந்து திருமண முயற்சியில இருக்கீங்கன்னா இப்ப சுப செய்திகள்லாம் கிடைச்சிரும். குடும்பத்துல சுப பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். இருந்தாலும் அதுல கொஞ்சம் தயக்க நிலை, குழப்ப நிலைகள் இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடுக்கு அப்புறம் அது சரியாயிடும் தானாவே. அப்படியே ஒரு மாதிரி ஒரு குழப்பு குழப்பி ஒரு சுப ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க, ஒரு நல்ல ஒரு முடிவுக்கு வந்துருவாங்க. அதனால எதையும் ஓவரா போட்டு நீங்க ஒரி பண்ணிக்க வேண்டாம். ஆரம்பத்தில் குழப்பம் இருக்கும், அது போக போக சரியாயிடும். எனவே திருமணம் சார்ந்த வகையில சுப செய்திகள் உண்டு. அடுத்தது நண்பர்கள், நட்பு வட்டாரம் இவர்கள் சார்ந்த வகையில கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். நண்பர்கள், நட்பு வட்டாரம் சார்ந்த வகையில சில மன வருத்தங்கள் ஏற்படலாம். இதுல எல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அடுத்தது முக்கியமா பாக்குறது கூட்டு தொழில். கூட்டு தொழில் சார்ந்த வகையில இந்த நேரத்துல கூடுதல் விழிப்புணர்வோடு இருக்கணும். இந்த நேரத்துல கூட்டு தொழில் சார்ந்த வகையில எதுலையும் இன்வெஸ்ட் எல்லாம் பண்ணிடக்கூடாது. அதுக்கெல்லாம் அந்த நேரம் வந்து ஃபேவரான டைம் பீரியட்ல ஆல்ரெடி நீங்க பார்ட்னர்ஷிப்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, பார்ட்னர்ஷிப்ல நீங்க வந்து ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா தொழில் கூட்டாளிகளோட கொஞ்சம் அனுசரிச்சு போய்க்கணும். இதை நம்ம கொஞ்சம் பராமரிச்சுக்கிறது நல்லது. ஓவராலா இந்த சனி வக்ர நிவர்த்தியை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு. எதுவும் பெருசா நெகட்டிவா இல்ல. ஐந்தாம் இடமும் பெருசா பாதிக்கப்படல. அதனால குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துல சுப செய்தி உண்டு. பிள்ளைகள் சார்ந்த கவலைகள்லாம் நீங்கும். பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்றது முயற்சி பண்ணுவீங்க. சோ அதுல ஒரு சுப செய்தி கிடைக்கும். இதெல்லாம் நமக்கு பாசிட்டிவா தான் இருக்கு. எனவே இந்த சனி வக்ர நிவர்த்தி மேஜரா இதுலயும் பாதிப்பை கொடுக்கல. நான் இப்ப சொல்லியிருக்க சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கோங்க. குறிப்பா பொருளாதாரம் சார்ந்த வகையில கொஞ்சம் விழிப்புணர்வோட இருங்க. தேவையில்லாத தண்ட விரை செலவுலாம் குறைச்சி அதை சுப விரைய செலவா கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. சோ அதை மட்டும் நீங்க மெயினா பராமரிச்சா போதும். மற்ற விஷயம்லாம் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு. இந்த டைமிங்கை சரியா யூஸ் பண்ணி அடுத்த கட்ட முன்னேற்றத்திற்கான வழிவகைகளை ஏற்படுத்திக்கிறது சிறப்பான ஒரு அமைப்பாக இருக்கும். எனவே இந்த நேரம் நமக்கு சாதகமான நேரமா தான் இருக்கு. மேஜரா எதுவும் ட்ரபிளா இல்ல. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது கோச்சார கிரக நிலைகளை வச்சு உங்களுக்கு கணிக்கப்பட்டு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பொது பலன். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள், மேலும் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புக்தி அந்தரம், இதன் அடிப்படையில சில மாற்றங்களை சந்திக்கும். பொதுவா யோக தசை நடக்குதுனாக்கா இப்போ இதுல நான் சொல்லியிருக்கக்கூடிய அந்த நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பெரிய அளவுல உங்களை தாக்காது, பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்புகளை கொடுக்காது. இதுவே அவயோக தசை நடக்குதுன்னா இப்ப நான் சொல்லியிருக்க நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். எனவே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல என்ன தசா புக்தி அந்தரம் போயிட்டு இருக்கு, அது உங்களுக்கு ஃபேவரா அன்ஃபேவரா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை ஒரு கிளாரிஃபை பண்ணிட்டு அதன் பிறகு இந்த கோச்சாரத்தை நீங்க சூப்பர் கம்போஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி தெளிவா கிடைச்சிரும். மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி நவ கிரகங்களுக்கு உள்ள பனிரெண்டு பாவகத்தில் அமர்ந்த பலன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காம்பினேஷன்ல உடைய ஜனனகால ஜாதகத்தை ஆய்வு செய்யற விதமா ஒரு ஒரு பொது பலன் கொடுத்திருக்கோம். ஸோ அது ஆல்ரெடி ஒரு சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. சூரியன், சந்திரன், குஜாதி ஐவர்கள் என்று சொல்லக்கூடிய குரு, சுக்கிரன், சனி, புதன், செவ்வாய், மேலும் ராகு, கேது, இந்த கிரகங்கள் எல்லாத்துக்கும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல பனிரெண்டு பாவகத்துல எங்க இருக்கிறது யோகம், எங்க இருக்கிறது அவயோகம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்பினேஷன்ல ஒரு ஒரு ப்ரிப்பரேஷன், ஒரு சின்ன கிளாரிட்டி, ஒரு பொது பலனா நான் கொடுத்திருக்கேன். ஸோ அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. டைம் இருக்கும்போது அதை ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. அதன் மூலமா உங்களுக்கு ஒரு சின்ன கிளாரிட்டி கிடைக்கும். மேலும் பனிரெண்டு ராசி, பனிரெண்டு லக்னம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான வாழ்க்கை பலன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு செக்மெண்ட்ல ஒரு பொது பலன் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிருக்கோம். அதுவும் ஆல்ரெடி நல்லா சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. அந்த பலன்களை நீங்க பார்க்கும்போது உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வீடியோக்கான லிங்கும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.